பாம்பு கடிப்பது போல கனவு கண்டால் என்ன பலன்? பகல் கனவு பலிக்காது. அதே நேரத்துல சிலருக்கு ஆழ்ந்த உறக்கத்துல காணும் கனவு பலிக்குது. அதிகாலையில காணும் கனவு பலிக்குது. வீடு எரிவதாகவும் தானியம் சேமிப்பதை கண்டால் செல்வம் சேரும். இப்படி வாழ்க்கையில முன்னேற கனவு காணுங்க அப்படின்னு சொன்னாங்க மக்கள் ஜனாதிபதி அப்துல் கலாம். ஜோதிடத்திற்கும் கனவுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. நமக்கு வரும் சுபமான அசுபமான செயல்களை கனவுகள் மூலம் உணர்த்துங்க. சீரியல் பார்த்துவிட்டு படுத்தால் ஒரே பாம்பு கனவாகத்தான் வரும். பாம்பு கொத்தி ரத்தம் வருவது போல கனவு கண்டு திடுக்கிட்டு விழிப்பார்கள். அது நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசனை ஓடும். இந்த மாதிரி நமக்கு வரக்கூடிய கனவுகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்க உங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி கனவு வருது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதை பத்தி என்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு WhatsAppல ஹாய்னு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான டீட்டெயில் வரும். இதில் ஜாயின் பண்ணுறதுனால நீங்கள் காணக்கூடிய கனவுகளை உடனுக்குடனே வந்து என்கிட்ட வந்து கேட்டு பலன்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாம்பு கடிப்பது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன் தெரியுமாங்க? கனவுல பாம்பு வந்து பால் குடிப்பதாக கனவு கண்டா செல்வம் சேருங்க. அதே பாம்பு வந்து உங்களை கடிச்சு ரத்தம் வருவதா கண்டீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் கூடி வருங்க. அதே மாதிரி நாய் வந்து கடிச்சு உங்களுக்கு ரத்தம் வர மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னாலும் அதிர்ஷ்டம் வருங்க. வெள்ளை நிற பாம்பு கையில கடிப்பதா கனவு கண்டா செல்வம் சேருங்க. பணம், சாதம், வெற்றிலை, பாக்கு, தானியம் இதெல்லாம் பெறுவதாக உங்களுக்கு யாராவது கொடுக்குற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா, சாதத்தை சாப்பிட்ற மாதிரியோ கோவிலில் பால் அபிஷேகம் செய்யப்படுவதாக கனவு கண்டாலும் இதெல்லாம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய கனவாக பார்க்கப்படுதுங்க. உங்களுக்கு பணம் வரும் காலம் அப்படின்னா மாமரம், புளிய மரம், பாக்கு மரம், தென்னை மரம் இவற்றில் காய்கள் நிறைந்து இருப்பது போல உங்க கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு செல்வம் சேரும் அப்படிங்கிறது, பணத்தட்டுப்பாடு குறையும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம்.
வெள்ளை பட்டு அணிந்த அழகான பெண்ணை கனவுல கண்டீங்கன்னா உங்களுக்கு செல்வம் சேருங்க. அதே அருவருப்பான மனிதர்கள், காகம், மீன், ரத்தம், விலைமாதர் இவங்களையெல்லாம் கனவுல கண்டா செல்வம் சேருங்க. அதே மாதிரி ஆற்று நீரை கடல் அலைய பிடிக்கிறது மாதிரியான கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு செல்வம் சேருங்க. இதே வந்து விலங்குகள் உங்க கனவுல வந்துச்சுன்னா பலன்கள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி இளம் பெண் வந்து மாலை அணிந்து வெள்ளை உடை வாசனை பொருட்களை படுக்கையில அணிந்து அமர்ந்திருந்தா புகழ் பெறும் காலம். இளம் பெண் தாமரை மலர் ஏந்தி வருவதை பார்த்தா அதிர்ஷ்டம் வருங்க. காளை மாடு, அரசன், பசு, குதிரை இதெல்லாம் பிடிக்கிற மாதிரி இவைகளை பார்த்தீங்கன்னா குடும்பம் மேன்மை பெறுங்க. சேவல், ஆபத்து மிருகங்கள், பெரிய மரம், பறவை, தங்க நிற இதெல்லாம் பிடிப்பதாக கண்டீங்கன்னா அதிர்ஷ்டம் ஏற்படும். கோவிலை கோவில் சிலைய அலங்காரம் செய்வதாக கனவு கண்டா நல்ல அதிர்ஷ்டம் காத்திருக்குன்னு அர்த்தங்க. பெற்றோர், நண்பர்கள், மக்களை பிடிப்பதாக கனவு கண்டா நீண்ட நாள் புகழ் கிடைக்குங்க. அரசனோட இருப்பதாகவும் தேவர்களோட பேசுவதாகவும் கனவு கண்டா உயர்வடையுங்க. அந்த நிலையை தருங்க. வீடு கட்டுவதாகவும் மரம் நடுவதாகவும் பண்ணை அமைப்பதாகவும் கனவு கண்டால் புகழ் பெறுவீங்க. இவையெல்லாம் பெறுவதாக கண்டால் பெரும் புகழ் கிடைக்குங்க. அதே வந்து சொந்த வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு வரக்கூடிய கனவுகள் என்ன அப்படின்னா, குதிரை வந்து கனவுல வந்தா வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். குதிரை மீது ஏறி சவாரி செய்யறது போல கனவு வந்தா நமக்கு வெளிநாட்டுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். யானை நமது கனவுல வந்தா செல்வம் வரப்போகுது அப்படின்னு பொருள். யானை மீது ஏறி சவாரி செய்வது போல கனவு கண்டா பதவி உயர்வு கிடைக்கும். சொந்தமாக வீடு வாங்கும் வாய்ப்பு கூட அமையுங்க. இந்த மாதிரி நம்ம கன காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குங்க. இதுவே வந்து உங்க கனவுல மாம்பழம், பசு, சாணம் இதெல்லாம் கண்டீங்கன்னா உங்களுடைய வரும் காலம் அதிர்ஷ்டமாக இருக்குங்க. காளைய கனவுல கண்டீங்கன்னா அல்லது காளையை ஓட்டி செல்வதாக கனவுல கண்டீங்கன்னா கார்ல தனியா ஓட்டி செல்வதாகவும் குதிரையை ஓட்டி செல்வதாகவும் கனவு கண்டா அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்குங்க. மிருகங்களோட சண்டையிடுவதாக கனவு கண்டா அதிர்ஷ்டம் அடிக்குங்க. மாடி படியில, மரத்துல, மலை மீது ஏறுவதாக கனவு கண்டா உயர்ந்த நிலை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த மாதிரி கனவுங்க. அதுவே உங்க கனவுல வந்து மற்றவங்களுக்கு வந்து பால் வந்து கொடுக்கற போல ஒரு சொம்புலையோ டம்ளர்லேயோ வந்து பால் வந்து கொடுக்குற மாதிரி கனவு கண்டா நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. அதே வந்து கனவுல வந்து பாம்பு வந்து பால் குடிக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா அந்த வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் நடைபெறும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதே பாம்பு வந்து உங்களை துரத்துற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் வந்து தடைப்பட்டு தான் நீங்கள் வந்து வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதுக்காக நீங்கள் வருத்தப்படவே தேவையில்லைங்க. இதுவே வந்து பாம்பு வந்து உங்கள் காலை சுற்றுவது போல் உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ராகு கேது இருப்பதாகவும் உங்களுடைய திருமணம் வந்து தள்ளி போகும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதாக இந்த கனவு பார்க்கப்படுதுங்க. இதுவே பாம்பு வந்து உங்கள் மேலே ஏறிட்டு கீழே இறங்குற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் வந்து படிப்படியாக குறைய போகுது அப்படிங்கிறது அர்த்தங்க. இதே பாம்பு வந்து படம் எடுத்து உங்களை வந்து பார்க்குற மாதிரியான கனவு வருது அப்படின்னா நீங்கள் செ உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் உங்களுக்கு சாதகமாக எல்லா விஷயமும் அமையும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம்ங்க. அதே வந்து பாம்பு வந்து பக்கத்தில் அமைதியாக உட்கார்ந்துருக்கிற மாதிரியான ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை கொத்தவும் கிடையாது, உங்களை எதுவுமே வந்து பண்ண கிடையாது. அந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் நினச்சா அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதும், அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் வந்து கையாளுறதை பொறுத்து உங்களுக்கு இதனுடைய தன்மை மா
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி அந்த மூணு மணிக்குள்ள கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ள கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதா வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.